அம்சிகாவினுடைய தாயா அம்மா சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டு தடவை எப்படி செஞ்சுருக்காங்கண்டா, ஒரு தடவை மின்விசிறி, அதாவது ஃபேனில் வந்து தூக்கு போட்டு தற்கொலை பண்ணுறதுக்கு முயற்சி செஞ்சுருக்காங்க ஒரு தடவை. ரெண்டாவது தடவை நிறைய மாத்திரைகளை நிறைய மாத்திரைகளை வந்து எடுத்துக்கொண்டதுனால வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ரெண்டு தடவை இது போல் முயற்சி செஞ்சுருக்காங்க. சொந்தங்களுக்கு வணக்கம். சுமணரத்ன தேரர், அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கார். கூடுதலாக இதுக்கு மக்கள் வந்து அரசாங்கத்துக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. தற்போதைய அரசாங்கம் நீதியை நிலைநாட்டி இருக்கிறீங்க, ஏன் இவ்வளவு மக்கள் சந்தோஷப்படுறாங்கண்டா, இந்த தேரர் நிறைய அட்டகாசம் பண்றவர். உண்மையாகவே தேரர்ன்றவங்க பௌத்த தேரர்கள் ஒரு அமைதியாகவும் அவர்களினுடைய வாழ்க்கை முறையே ஒரு வித்தியாசமான வாழ்க்கை முறை. ஆனால் சில தேரர்கள் பெருமை கடும் அட்டகாசம் பண்ணுவாங்க. ஏன் அவர் கைது செய்யப்பட்டிருக்கார், என்ன நடந்தது, என்ன பிரச்சனை, எல்லாத்தையும் நம்ம கதைப்போம். அதுக்கு முதல் அம்சிகா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், கொழும்புல கொட்டாஞ்சேனையில் அடுக்குமாடி கட்டடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா குதிச்சு தற்கொலை பண்ணினாங்க. பெரிய போராட்டம் நடைபெற்றது. இன்றைக்கு வரைக்கும் மக்கள் இதுக்கு நீதி கிடைக்காதா ஏகப்பட்ட கேள்விகள் கேட்கப்பட்டு கொண்டுதான் இருக்கு, கதைச்சு கொண்டு தான் இருக்காங்க. ஆனால் இதுக்கு முதலும் இந்த சாட்சியம் பெறுவதற்காக அவங்களோட குடும்பம் வந்து தாய் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீதிமன்றத்துக்கு போனாங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி நேற்றைய தினம் கூட அவங்களோட அம்மா சாட்சியம் வந்து மறுபடியும் கொடுத்துருக்குறாங்க. இதில் நிறைய முக்கியமான விஷயங்கள் வெளியே வந்திருக்கு. தன்னுடைய மகள் தற்கொலை செய்து உயிரிழந்ததுக்கான முக்கியமான காரணமாக நாங்கள் நம்புறது அவங்களோட அம்மா அவங்களோட குடும்பம் எதை நம்புறாங்கண்டா, இந்த கொழும்புல பம்பலப்பட்டியில் இருக்கக்கூடிய மகளிர் பாடசாலையினுடைய கணித ஆசிரியர் துன்புறுத்தின காரணத்துக்காகவும், அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தனியார் வகுப்பு, அந்த தனியார் டியூஷனினுடைய உரிமையாளர் அவர் வந்து அவமானப்படுத்தியதனாலையும் தான் தற்கொலை செய்து கொண்டாங்கன்ட்டு நாங்கள் நம்புகிறோம். அதை போல் பார்த்தீங்கன்னா அவங்களோட தாய் வந்து மறுபடியும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த விஷயத்துக்கு நீங்கள் காவல்துறை போலீஸ் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து காவல்துறையில் வந்து ஏதாவது புகார், ஏதாவது நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறீங்களான்னு காவல்துறை கேட்குறாங்க. அதுக்கு அவங்களோட தாய் என்ன சொல்கிறாங்கண்டா, இல்லை கொடுக்க இல்லைன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அப்போ அவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க இல்லை போல. சரி, ஓகே, அது ஒரு பக்கம் இருந்தாலும் அதை அதுக்கு பிற்பாடு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நேற்றைய தினம் வெளியே வந்திருக்கு. என்னண்டா, இப்போ இதுக்கு முதல் அம்சிகா வந்து ஏதாவது ம தற்கொலை பண்ணுறது, சூசைட் பண்ணுறது ஏதாவது செஞ்சுருக்காங்களான்னு பார்க்க போனால் ரெண்டு தடவை தற்கொலை பண்ணுறதுக்கு முயற்சி செஞ்சுருக்காங்களாம். இது யார் சொன்னதுண்டா, அம்சிகாவினுடைய தாயா அம்மா சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டு தடவை எப்படி செஞ்சுருக்காங்கண்டா, ஒரு தடவை மின்விசிறி, அதாவது ஃபேனில் வந்து தூக்கு போட்டு தற்கொலை பண்ணுறதுக்கு முயற்சி செஞ்சுருக்காங்க ஒரு தடவை. ரெண்டாவது தடவை நிறைய மாத்திரைகளை நிறைய மாத்திரைகளை வந்து எடுத்துக்கொண்டதுனால வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ரெண்டு தடவை இது போல் முயற்சி செஞ்சுருக்காங்க. இப்போ காவல்துறை கேட்குறது என்னண்டா, நீங்கள் ஒரு குழப்பமான சூழ்நிலையில் உங்களோட மகள் இருக்கிறாங்க. குழப்பமான சூழ்நிலையில் இருக்கும்போது உங்களுக்கு வைத்தியர்கள் வந்து அறிவுறுத்தல் எதுவும் சொன்னது இல்லையா? மகளை தனியாக எந்த ஒரு எதுக்கும் எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்கள் தனியாக விடக்கூடாதுன்னு சொன்னது இல்லையா? அப்போ தாய் என்ன சொல்கிறாங்கடா, கட்டாயம் வந்து எங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயம் மட்டும் கிடைக்கப்பட்டது சொன்னவங்க தான். ஆனாலும் அம்சியா வந்து ஒரு சிறையில் அடைக்கப்பட்டிருப்பது போல அவங்க விருப்பப்பட இல்லை. அவங்க வெளியே போகணும், சுற்றி திரியணும், அவங்க வந்து வெளியே ஒரு சுதந்திரமாக இருக்கணும்ன்ற மாதிரி தான் அவங்க விருப்பப்பட்டிருக்காங்க. அதனால தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெளியே விட்டுருக்காங்க. ஆனாலும் அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த தற்கொலை பண்ணுறதுக்கு முதல், அதாவது இருபத்தி எட்டாம் தேதி தான் தற்கொலை பண்ணியிருக்காங்க. இருபத்தி எட்டாம் தேதிக்கு முதல் ஏதாவது சம்பவம் நடந்திருக்கான்னு காவல்துறை கேட்குறாங்க. அதுக்கு அம்சிகாவினுடைய தாய் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்னண்டா, அந்த தற்கொலை பண்ணின அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா அவங்க குதிச்சிருக்காங்க. அதே இடத்துக்கு தற்கொலை பண்ணுறதுக்கு ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு முதல் இருபத்தி ஆறாம் தேதி ஒரு பின்னேரத்தில் வந்து மாலை நேரத்தில் வந்து மேலே போயிருக்கிறாங்க. அப்போ தாயும் பின்னுக்கே போயிருக்காங்க, தாயும் போயிருக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு புத்தகம் ஒன்று வச்சுருக்காங்க. புத்தகத்தில் ஒரு பூ ஒன்றும் வச்சுருக்கிறாங்க. அப்போ தாய் என்ன சொல்லியிருக்காங்கடா, ஒன்றும் யோசிக்காது, கவலைப்படாது, மறந்தெடுக்கலாம், மறந்தெடுப்போம், எல்லாமே சரியாக வரும்ன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதன் பிற்பாடு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு வெளியில் போகிறதுக்கு போ போயிருக்காங்க. அதுக்கு பிற்பாடு இன்னொரு முக்கியமான விஷயமா நடந்திருக்கு. என்னடா, காப்பாற்றுங்க, என்னைய வந்து காப்பாற்றுங்கன்ட்டு ஏதாவது ஒரு சத்தம் போட்டிருக்காங்களா, மகள் ஏதாவது சத்தம் போட்டிருக்காங்களா, ஏதாவது அப்படி ஏதாவது செஞ்சுருக்காங்களான்னு கேட்டதுக்கு தாய் சொல்லியிருக்காங்க, ஓம் அப்படி அவங்க செஞ்சுருக்காங்க. அதாவது செக்யூரிட்டிகிட்ட வந்து என்னைய காப்பாற்றுங்க என்னைய காப்பாற்றுங்கன்ட்டு கத்தி இருக்கிறாங்களா. அதாவது வீட்டுள்ளுக்கு அவங்க வந்து அடைச்சிருக்கிறாங்க போல. காரணம் என்னடா, வெளியில தனியாக விடக்கூடாது, அது அது போல ஒரு காரணங்களுக்காக வந்து அவங்க அடைச்சி வச்சிருக்காங்க. ஆனாலும் அதையும் தாண்டி அம்சிக்கா போகணும்னு விருப்பப்பட்டிருக்காங்க போல. அப்போ சரி ஓகே, இவங்க வெளியே தான் போகிறாங்க, கிளாஸுக்கு எதுக்கோ போகிறதுக்காக தான் முயற்சி செய்கிறாங்க போல, போகிறாங்க போல, ஏதோ ஒரு காரணத்துக்காக பார்த்தீங்கன்னா வெளியில் போயிருக்காங்க போல. அப்போ லிஃப்டால் போகிறாங்கன்ட்டு இவங்க நம்பிக்கொண்டிருக்காங்க. அப்போ லிஃப்டால் இறந்தண்டா இறந்தண்டு தற்கொலை பண்ணுனாண்டு. அப்போ அன்றைய தினம் அவங்க லிஃப்டால் போகிறாங்கன்ட்டு நினச்சி கொண்டிருக்கும் போது அவங்க வெளியே வர இல்லை. அப்போ என்ன வெளியே வர இல்லைன்னு பார்த்தீங்கன்னா இவங்க குடும்பம் வந்து பார்க்க போன சமயத்தில் மேலேருந்து கீழே குதிச்சுட்டாங்க. ஆனால் மேலேருந்து தான் குதிச்சு தற்கொலை பண்ணியிருக்காங்கன்றது குடும்பத்துக்கு தெரியாது. வாகனத்தில் அடிபட்டிருக்காங்கன்னு தான் பார்த்தீங்கன்னா அவங்களோட அம்மா நினச்சிருக்காங்க. ஆனால் அதன் பிற்பாடு வைத்தியசாலைக்கு கொண்டு போயிருக்காங்க. அதன் பிற்பாடு அவங்க உயிர் தப்ப இழந்து போயிட்டாங்க. அவங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இது மறுபடியும் இந்த சாட்சியங்கள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா விசாரணைகள் எல்லாம் வார இருபத்தி ஒன்பதாம் தேதி மறுபடியும் நடக்கும். ஏகப்பட்ட விஷயங்கள். அப்போ ரெண்டு தடவை தற்கொலை பண்ணுறதுக்கு இதுக்கு முதல் முயற்சி செஞ்சுருக்காங்கன்ற ஒரு விஷயம் மட்டும் வெளியே வந்திருக்கு. அதே மாதிரிக்கு இன்றைய தினமும் முக்கியமாக அவங்களோட தாய், அவங்களோட குடும்பம், அவங்களோட அம்மா என்ன சொல்கிறாங்கண்டா, எனது மகள் தற்கொலை செய்து உயிரிழந்ததுக்கான காரணம் என்னண்டா, நாங்கள் நம்புறது பம்பலப்பட்டி மகளிர் பாடசாலையினுடைய கணித ஆசிரியர் துன்புறுத்தியது தனியார் வகுப்பு அந்த உரிமையாளர் வந்து அவமானப்படுத்தியதாக தான் இருக்கும் என்று நாங்கள் நம்புறோம்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனாலும் விசாரணைகள் கடுமையாக நடக்குது, விசாரணைகள் கடும் போக்கில் தான் போய் கொண்டிருக்குது. உண்மையாகவே இதுக்கு பின்னுக்கு யார் இருக்கிறாங்கன்ற கேள்வி கடுமையாகி கொண்டு போகுது. குடு அப்போ விசாரணைகள் எல்லாம் பார்க்கும்போது குடும்பத்தினுடைய தரப்பும் பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து சம்மந்தப்பட்டிருக்கலாமா, தாய் தவறு பண்ணியிருக்கலாமா, தந்தை தவறு பண்ணியிருக்கலாமா, இது போல எல்லாம் கடுமையான விசாரணைகள் நடக்கிறது போல பார்க்கும்போது இருக்கு. அதே போல கணித ஆசிரியராக இருந்தாலும் சரி, அந்த பாடசாலையினுடைய அந்த தனியார் வகுப்பினுடைய உரிமையாளராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் பாரபட்சம் இல்லாமல் விசாரணைகள் நடத்தப்பட்டு தண்டனையை பெற்றுக் கொடுக்கணும். நீங்கள் பார்க்குற மக்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உண்மையாகவே நீதியாகவும் உண்மையாகவும் நேர்மையாகவும் விசாரணைகள் நடத்தப்படுதா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மக்கள் உங்களினுடைய கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள். அதே போல் இந்த சும அம்பிட்டிய சுமரண ரத்ன தேரர் இவர் ஏன் கைது செய்யப்பட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இவர் கூடுதலாகவே ஏதாவது ஒரு பிரச்சனைகள், ஏதாவது ஒரு வாக்குவாதங்கள், ஏதாவது ஒரு அட்டகாசம் பண்ணுவார். அதை நாம தவறு சொல்ல போகிறதில்ல. யாராவது என்னென்றாலும் வந்து ஒரு எதிர்ப்பை தெரிவிக்கலாம். இந்த நாட்டில் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து வரி கட்டி சுதந்திரமாகவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்கிறோம். ஏதாவது எங்களுக்கு வந்து அநீதி இழைக்கப்பட்டால் அதுக்கு குரல் கொடுக்கலாம். ஆனால் இந்த இந்த சுமர சுமணரத்ன தேரர் வந்து சில செய்கிறத பார்க்கும்போது எப்படி இருக்கும்டா, அந்த ஒரு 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 அது ஒரு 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 சமாதானத்தை, சந்தோஷத்தை, ஒரு அமைதியான சூழ்நிலையை சீர்குலைக்கிற விதத்தில் இருக்கிறது போல இருக்கும். அதை பார்க்கும்போது மக்களுக்கு இது என்னப்பா இப்படியெல்லாம் செய்கிறாங்க, இதெல்லாம் ஒரு நீதியா, இவர்களுக்கெல்லாம் சட்டம் பாயாதா, காவல்துறை இவர்கள் மேலையெல்லாம் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்களா, இது போல பல கேள்விகள் வந்து நிறைய தடவை மக்கள் கழிச்சிருக்காங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஒரு தடவையும் இவருக்கு நடவடிக்கைகள் எடுத்தது போல எனக்கு இண்டா தெரியல எந்த ஒரு அரசாங்கத்திலையும். ஆனால் இந்த அரசாங்கத்தில் நே இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கேன். ஏன் கைது செய்யப்பட்டிருக்கேன்டா, அம்பாறையில் இருக்கக்கூடிய ஒரு காவல்துறை நிலையத்தில் வந்து இவர் வந்து போய் அட்டகாசம் பண்ணியிருக்கார். அங்கே இருக்கிற காவல்துறையை வந்து கடுமையாக கடுமையாக ஏசி பேசி கடும் அட்டகாசம் பண்ணியிருக்கார். அது இல்லாமல் வீடியோ வேற பார்த்தீங்கன்னா வந்து அவர் தான் எடுக்கிறாரா யார் எடுக்கிறாங்கன்னு தெரியல, வீடியோலாம் சும்மா பயப்படாமல் வெளியிடுறாங்க. அப்போ என்னண்டா, ஒருத்தர் கைது செய்யப்பட்டிருக்கார், ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கார். அந்த சூழ்நிலையில் ரெண்டு சிறுவர்கள் வந்து பாதுகாப்பற்ற முறையில் வந்து இந்த காவல்துறையோ யாரோ ஒருத்தவங்க வந்து அந்த அந்த சூழ்நிலையில் வந்து பாதுகாப்பற்ற முறையில் கூட்டி போயிருக்காங்களோ, வாகனத்தில் ஏற்றிருக்காங்களோ, ஏதோ ஒன்று நடந்திருக்கு போல. அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு தான் அந்த சுமர அம்பிட்டிய சுமரநத்ன தேரர் அந்த தேரர் வந்து அவர் எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்கார். ஆனாலும் அது சட்டவிரோதமானது, ஒரு அமைதியை சீர்குலைக்கக்கூடிய வகையில் இருக்கின்ற சில காரணங்களுக்காக அவர் கைது செய்யப்பட்டிருக்கார். மக்கள் கடுமையான வாழ்த்துக்கள் தற்போதைய அரசாங்கத்துக்கு, அனுரவினுடைய அரசாங்கத்துக்கு கடும் வாழ்த்துக்கள். இந்த விஷயத்துக்கு கடுமையான வாழ்த்துக்கள், கடுமையான விஷயங்களை வந்து பாராட்டுக்களை சொல்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது ஒரு அதே சமயத்தில் சில பேர் என்ன சொல்கிறாங்கடா, இது ஒரு கண் துடைப்பு, இது சும்மா இன் இன்றைய தினம் இரவு இரவு நேரமே பார்த்தீங்கன்னா அவர் வெளியே வந்துடுவார், அது போல எல்லாம் கதைக்கிறாங்க. ஆனால் என்னையை பொறுத்த மட்டும் என்னடா, அது தேரராக இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகளோ நானாக இருந்தாலும் சரி, மக்களினுடைய அமைதியையும் ஒரு சூழ்நிலையை, ஒரு சந்தோஷமான ஒரு சுதந்திரமான சூழ்நிலையை சீர்குலைக்கக்கூடிய வகையில் சட்டத்துக்கு எதிராக நடந்தால் கட்டாயம் பாரபட்சம் இல்லாமல் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அதே சமயத்தில் யாருக்குண்டாலும் அநீதி இழைக்கப்பட்டிருந்தா அதுக்குன்ற ஒரு முறை இருக்குது. யாரையும் தொந்தரவு செய்யாமல் ஒரு ஒரு நீதியான பாதையில் நேர்மையாகவும் உண்மையாகவும் குரல் குரல் கொடுக்கலாம், எதிர்ப்பு தெரிவிக்கலாம், பிரச்சனை ஒன்றும் இல்லை. ஆனால் சட்டத்துக்கு எதிராக இல்லாமல் மக்களை தொந்தரவு செய்யாமல் இருக்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த தேரர் கைது செய்யப்பட்டது சரியா தவறா? அதே போல் இந்த அம்சிகாவினுடைய மரணத்தில் விசாரணைகள் நடத்தப்பட்டு கொண்டிருக்குது. இது உண்மையாகவே நீதி கிடைக்கக்கூடிய விசாரணைகளாக இருக்குமா? உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க மக்களே. இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.